ஒரு இருபத்தெட்டு ஸ்டார் இருக்கு, வாகை மலர் இருக்கு, அப்புறம் ரெண்டு யானை இருக்கு. இதுவே ஒரு அரை மணி நேரம் உட்காந்து படிக்கணும் போல. பகுஜன் சமாஜ் கட்சி தமிழகத்தினுடைய தலைமையில் இருக்கவங்க அவங்க பேசியிருக்காங்க, இல்ல தேர்தல் ஆணையம் வந்து நீங்க யானைன்னு தான் சொல்றீங்க, ஆனா ஏற்கனவே ஒரு கட்சி அங்க இருக்கு, ரெண்டு மாநிலத்தை மட்டும்தான் யூஸ் பண்ணணும், மற்ற மாநிலங்களை யூஸ் பண்ணக்கூடாதுன்னு நாங்க தடை போட்டிருக்கோம், அதனால நீங்க அதை எடுத்துருங்கன்னா எடுத்தாகணும். தமிழக வெற்றி கழகம்னு ஆரம்பிச்சார், அதன் இக்கு இல்லை அப்படின்னு பல தமிழ் ஆசிரியர்கள், தமிழ் அறிஞர்கள், தமிழ் ஆர்வலர்கள் சொன்னாங்க. உடனே திருப்பி போய் இக்கு போய் சேர்த்தாங்க. தமிழக வெற்றி கழகம் நாங்க ஷார்ட்டா டிவிகே அப்படின்றோம். அப்புறம் வேல்முருகன் என்ன சொல்றாருன்னா, என்னுடைய கட்சி பேரு, அதை நாங்க ஷார்ட் ஃபார்மா டிவிகே தான் சொல்றோம், அதை நீங்க டிவிகேன்னு பயன்படுத்தக்கூடாதுன்னாங்க. அது ஒரு பக்கம் பிரச்சனை போயிட்டு இருக்கு. எல்லாமே ஒரு தடுமாற்றம், ஒரு தயக்கம், இப்படியே போயிட்டே இருக்கு. சோசியல் மீடியாவில் மட்டும்தான் பரபரப்பா இருக்கு. அவருடைய அந்த ரசிகர்கள் மட்டும்தான் அந்த பாட்டை போட்டு கொண்டாடிட்டு இருக்காங்க. அரசியலையோ பொதுமக்கள் மத்தியில பெரிய தாக்கமோ எந்த விதமான மாற்றமோ இது வரைக்கும் இல்லை.
vaagaitamil நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்ம நேர்காணல்ல நம்மோடு இணைந்திருக்கிறார் ஊடகவியலாளர் திரு சுபைர் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
தமிழக வெற்றி கழகத்தோட கொடி கொடி வெளியிட்ட உடனே வந்து ஆள் ஆளுக்கு டீகோடிங் பண்ணிட்டு ஒவ்வொரு அர்த்தங்கள் சொல்லிட்டு இருக்காங்க. உங்களோட பார்வையில அந்த கட்சி கொடியை பாக்குறப்போ உங்களுக்கு என்ன கருத்துக்கள் தோணுது?
எனக்கு அந்த கட்சி கொடியை முதல்ல பார்த்தவொடனே, காலையில் பார்த்தவொடனே எனக்கு ஐஜேகே கட்சின்னு ஒன்று இருக்குது.
ம்
நம்ம ப பாரிவேந்தர் ஒரு கட்சி வச்சுருக்காரு. எனக்கு படாரம் அந்த கட்சியினுடைய ஞாபகம் தான் வந்துச்சு. ஏன்னா அதுவும் ஏறக்குறைய அதே மாதிரி தான் இருக்கும் பட்டுன்னு பார்த்தோன்னே. அப்புறம் ரொம்ப டீப்பாக உள்ளே போய் பார்க்குறப்ப நிறையா அதில் கிட்டத்தட்ட ஒரு இருபத்தெட்டு ஸ்டார் இருக்குது, வாகை மலர் இருக்குது, அப்புறம் ரெண்டு யானை இருக்குது. இதுவே ஒரு அரை மணி நேரம் உட்காந்து படிக்கணும் போல். அந்த அளவுக்கு ஒரு கொடியில் இவ்வளோ விஷயத்தை சொல்லியிருக்கிறாரு, டீட்டெயிலாக டீ கோடிங் பண்ணிக்கட்டும் அப்படிங்கிறதுக்காக. இல்லை, அந்த கொடியை அறிமுகப்படுத்திட்டு அந்த கொடிக்குண்டான விளக்கத்தை கொடுத்துருந்தா ரொம்ப நல்லா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா கட்சியை ஆரம்பிச்சிட்டாரு, கொள்கையை வந்து பின்னாடி சொல்கிறேங்கிறாரு. கட்சியை ஆரம்பிச்சிட்டேங்கிறாரு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தேர்தல் நிற்கிறேங்கிறாரு. கொடியை அனௌன்ஸ் பண்ணிட்டாரு, கொடிக்கு உண்டான காரணத்தை பின்னாடி சொல்கிறாங்கிறாரு.
இது ட்ரெய்லர், அதுக்கப்புறம் மெயின் பிக்சர் என்ன சொல்
ஆமாம், ஒரு முதல்ல ஒரு ஒரு சிங்கிள், அப்புறம் ஒரு போஸ்டரு, ஒரு கிளிம்ஸ் வீடியோ அப்படின்னு ஒரு படம் பண்ணுற மாதிரியே ஒரு அது நடிச்சிட்டு இருக்காரு. ஒரு கட்சி ஆரம்பிக்கிட்டீங்க, தடான்னு இறங்கிருங்க களத்துலன்றேன். வாழ்வோ சாவோ, வெற்றியோ தோல்வியோ தோல்வியோ உங்களுடைய கொள்கையை சொல்லி களத்தில் இறங்கிருங்க. மக்கள் வந்து ஏற்றுக்கிறாங்களா இல்லைன்னு ரெண்டாவது பார்ப்போம். ஏன் தயக்கம்? கொடிக்கு உள்ள அந்த டெஃபினேஷனை உங்களால் ஏன் சொல்கிறதுக்கு தயங்குறீங்க? எதுக்கு தள்ளி போடுறீங்க அதை? இதுதான் கொடி, இந்த சித்தாந்தம் தான் நாங்கள். அப்போ கொடிக்குள்ளே நீங்கள் ஒரு சித்தாந்தத்தை வச்சுருக்கீங்க, அதை நீங்கள் ஓப்பனாக சொல்லாமே அப்படிங்கிற போது அது ஒரு தடுமாற்றம் போது. ரெண்டாவது, அந்த யானை யானை சின்னத்துக்கு வந்து நிறையா இப்போ எதிர்ப்புகள் வந்து வந்திருக்கு. அதாவது பகுஜன் சமாஜ் கட்சி வந்து எங்களுடைய சின்னம், அதாவது யூபியில் வந்து பல முறை அந்த மாநிலத்தை ஆண்ட ஒரு கட்சி பகுஜன் சமாஜ் கட்சி, பல முறை தேர்தலில் இன்றைக்கு வரைக்கும் போட்டி போட்டுருக்காங்க யானை சின்னத்தில் அப்படின்னு அவங்களுக்கு அதை வந்து ஆத்தரைஸ்டாக வச்சுருக்காங்க. ரெண்டாயிரத்தி மூணில் ஒரு ஆக்ட் போடுது, ஒரு அமெண்ட்மெண்ட் கொண்டு வருது தேர்தல் ஆணையம். அதாவது சிக்கிம், அஸ்ஸாம் அந்த மாதிரி ரெண்டு மாநிலங்களை தவிர இந்த யானையை யாரும் பயன்படுத்தக்கூடாது. யானை
ஆனாலுமே அதுல வந்து ஒரு யானை அப்படின்னு தான் இருக்கும். இதுல ரெண்டு யானைகள் இருக்கு. அதுவும் பிளிர்ற மாதிரியான ஒரு இதுலதான் காட்சி இருக்கு.
ஆமாம் ஆமாம்
அப்படிங்கிறப்போ அதுலக்கும் இதுக்கும் என்ன, ஏன் அப்படி பண்ணக்கூடாது அப்படின்னு இருக்கு?
இல்லை, யானை யானை தானே, இப்போ நம்ம சொல்கிறது எப்படி சொல்வா எப்படி சொல்லுவோம், யானைன்னு தான் சொல்லணும்.
ம் ஓகே.
பிரி பிளிரிய யானைன்னு சொல்ல மாட்டோம். யானைன்னு சொல்கிறப்ப அதுக்கு வந்து அதுக்கு வந்து நம்ம அதை நம்ம மென்ஷன் தான் ஒரு இரட்டை யானைன்னு சொல்லலாம். இப்போ இதை வந்து தேர்தல் ஆணையத்தில் இவங்க லீகலாக போய் நாங்கள் வந்து அது வந்து யானை, இது நாங்கள் வந்து பிளிரிடும் இரட்டை யானை. இப்போ இரட்டை இலை இருக்குது, இப்போ உதய சூரியன் இருக்குது, இது மாதிரி வந்து அதுக்கு டெஃபினேஷன் இவங்க கொடுக்கணும். இது அது வந்து யானை, இது வந்து நாங்கள் பிளிர்கிட இரட்டை யானை, நாங்கள் இப்படி தான் பயன்படுத்துவோம், இப்படி தான் சொல்லுவோம் அப்படின்னு இவங்க டெஃபினேஷன் விளக்கம் கொடுத்து அதை தேர்தல் ஆணையம் ஏற்றுக்கிட்டால் இந்த யானையை இவங்க தொடரலாம். இல்லை தேர்தல் ஆணையம் வந்து நீங்கள் யானைன்னு தான் சொல்கிறீங்க, ஆனால் ஏற்கனவே ஒரு கட்சி அங்கே இருக்குது, ரெண்டு மாநிலத்தில் யூஸ் பண்ணக்கூடாதுன்னு நாங்கள் யூஸ் ரெண்டு மாநிலத்தை மட்டும்தான் யூஸ் பண்ணணும், மற்ற மாநிலங்களை யூஸ் பண்ணக்கூடாதுன்னு நாங்கள் தடை போட்டிருக்கோம், அதனால் நீங்கள் அதை எடுத்துருங்கன்னா எடுத்தாகணும். ஆனால் இதுக்கு லீகலாக இவங்க விளக்கம் கேட்பாங்க. பகுஜன் சமாஜ் கட்சி தமிழகத்தினுடைய தலைமையில் இருக்கிறவங்க அவங்க பேசியிருக்கிறாங்க. அவங்க பேசி நீங்கள் வந்து அதை வந்து விளக்கம் கொடுங்கன்னு கேட்குறாங்க. அதுக்கு தேர்தல் ஆணையத்தில் அவங்க அணுக போகிறாங்க. இப்போ அதுவே ஒரு பெரிய தடுமாற்றம், ஒரு குழப்பமாக இருக்குது.
சார், இப்போ தமிழக வெற்றி கழகம் அப்படின்னு பேர் வச்சப்போ அதுக்கும் ஒரு எதிர்ப்பு வந்தது. இப்போ கட்சி கொடியை வெளியிட்டிருக்காங்க, அதற்கும் ஒரு எதிர்ப்பு. அதுக்கு முன்னாடி ஒரு அறிவிப்பு பலகை வந்துச்சு, அதுலயும் பாத்தீங்கன்னா அந்த மாதிரியான எழுத்து பிழைகள் இருக்கு அப்படின்னு நிறைய இது குற்றச்சாட்டு அது மாதிரி வைக்கிறாங்க. அது அதை வந்து அந்த கட்சியில இருக்கவங்க வந்து கேர்லெஸ்ஸா அதை டீல் பண்றாங்கன்னு நினைக்கிறீங்களா?
கேர்லெஸ்ஸாக டீல் பண்ணுறாங்களை காட்டிலும் போதிய அரசியல் புரிதல் இல்லை, அரசியல் அனுபவம் இல்லை அப்படிங்கிறதான் காட்டுது. தமிழக வெற்றி கழகம்னு ஆரம்பிச்சார், அதன் இக்கு இல்லை அப்படின்னு பல தமிழ் ஆசிரியர்கள், தமிழ் அறிஞர்கள், தமிழ் ஆர்வலர்கள் சொன்னாங்க. உடனே திருப்பி போய் இக்கு போய் சேர்த்தாங்க. தமிழக வெற்றி கழகம் நாங்கள் ஷார்ட்டாக டிவிகே அப்படின்றோம். அப்புறம் வேல்முருகன் என்ன சொல்கிறாருன்னா, நான் என்னுடைய கட்சி பேர் தமிழக வாழ்வுரிமை கட்சின்னு நான் வச்சுருக்கேன், அதை நாங்கள் ஷார்ட் ஃபார்மாக டிவிகேன்னு தான் சொல்கிறோம், அதை நீங்கள் டிவிகேன்னு பயன்படுத்தக்கூடாதுன்னாங்க. அது ஒரு பக்கம் பிரச்சனை போயிட்டுருக்கு. இப்போ யானை சின்னம்ங்கிறது வந்து அரசியல் தெரிஞ்ச எல்லாருக்குமே தெரியும். யானை சின்னம் வந்து மாயாவதி அவர்களுடைய கட்சி சின்னம், கன்சிராமுடைய கட்சி சின்னம், யூபியில் வந்து இருக்கிற சின்னம் அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். இதை காட்டிலும் இன்னொரு ஃப்ளாஷ்பேக் இருக்குது யானை தமிழ்நாட்டுக்கு. அதாவது வன்னியர் சங்கத்திலிருந்து பாட்டாளி மக்கள் கட்சி ஆரம்பிக்க பிறகு பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய முதல் சின்னம் யானை சின்னம். முத முதல்ல யானை சின்னத்தில் தான் பாட்டாளி மக்கள் கட்சி தமிழ்நாட்டில் போட்டி போட்டு ஒரு சட்டமன்ற தொகுதியில் ஜெயிக்கிறாங்க. பண்ருட்டி ராமச்சந்திரன் யானை சின்னத்தில் ஜெயிச்சிட்டார் பாட்டாளி மக்கள் கட்சியில். அவரை வந்து யானையில் சட்டமன்றத்துக்கு கூட்டு வந்தாங்க, யானை மேலே உட்கார வச்சு. யானைக்கு இந்த ஒரு கதையும் இருக்கு அப்படிங்கிற இத்தனை அரசியல் பின்புலம் இருக்கிறப்ப இதை ஏன் பயன்படுத்தினாங்க? பயன்படுத்தினா இந்த மாதிரியான ஒரு பிரச்சனை வரும்னு தெரியும். தெரிஞ்சு ஏன் பயன்படுத்துறாங்கன்னா இவங்கள்ட்ட போதிய அரசியல் புரிதல் உள்ள ஆட்கள் இல்லை. இப்போ கமலஹாசன் கட்சி ஆரம்பிச்சார்னா கமலஹாசன் கட்சியில் ஒரு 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 அணி இருந்தாங்க, ஒரு ரிட்டையர்டு ஐஏஎஸ் ஆஃபீஸர்ஸ், பத்திரிகையாளர்கள், சீனியர் ஜேர்னலிஸ்ட், இந்த மாதிரி நிறையா ஒரு கேட்டகரியில் ஒரு டீம் இருந்தாங்க. இவங்க எல்லாருக்கும் வந்து அதை கைட் பண்ணாங்க, அது ஒரு ஒரு பைலா ரெடி பண்ணாங்க, அந்த கொள்கை ரெடி பண்ணாங்க, எல்லாம் பண்ணி கொடுத்தாங்க. விஜயகாந்த் கட்சிக்கு விஜயகாந்த் கட்சி அவ்வளோ பெரிய வளர்ச்சி அடைஞ்சதுக்கு காரணம் வந்து பண்ருட்டி ராமச்சந்திரனுங்கிற ஒருத்தர் வந்து அந்த கட்சியினுடைய அவைத்தலைவராக விஜயகாந்த் போட்டார். எம்ஜிஆர் காலத்தில் அமைச்சராக இருந்தவர், ஒரு படித்தவர், அந்த தனிப்பட்ட பண்ருட்டி தொகுதியில் செல்வாக்கு மிக்க ஒரு தலைவராக இருந்தவர். அவரை வந்து கட்சியில் வந்து தலைவராக போகிறார். அப்போ அவர் அதை கைட் பண்ணி கொண்டு போகிறார். இப்போ அரசியல் அனுபவம் உள்ள ஆட்கள் இங்கே இல்லை, பத்திரிகை துறை சேர்ந்தவர்கள் இல்லை, அரசு உதர் உயர் பதவிகள் இருந்த ஆட்களும் இல்லை. இது எல்லாமே இவர் தான் டிசைட் பண்ணுறாரு. இப்போ நீங்கள் அந்த கட்சி கொடியை ஏற்றுறதுக்கு முதல் நாள் வந்து உலகத்திலேயே ட்ரெயில் பார்த்துட்டு கட்சி கொடியை ஏற்றின ஒரே தலைவர் வந்து விஜயா தான் இருப்பார்.
பெர்ஃபெக்ஷன் பார்த்துருப்பாரு சார்.
பெர்ஃபெக்ஷன், இதெல்லாம் பெர்ஃபெக்ஷன் பார்க்குறதா, அது ஓப்பனாக தெரிஞ்சு பார்க்குறதா? நான் சாங் ரிகர்சராக அது முதல் நாள் டா அடுத்த நாள் ஷூட்டிங் போகிறதுக்கு மாதிரி ரிகர்சல் பார்த்துட்டு போகிறது. அப்போ எல்லாமே இவங்களுக்கு வந்து ஒரு ஒரு புரிதல் இல்லாமல் இருக்கு. முதல்ல கட்சி கொடியை ரிகர்சல் பார்க்குறாரு, வேற ஒரு கொடியை ஏற்றி இறக்குறாரு. அதுக்கு பிறகு வந்து வெற்றி கழகத்தில் பேரை மாற்றுறாங்க, டிவிக்கே பிரச்சனை வருது, யானையில் பிரச்சனை வருது. இப்போ கட்சி கொடியை யாரும் அனௌன்ஸ் பண்ணிட்டாரு, அந்த கட்சி கொடிக்குள்ள அதுக்கு என்ன அர்த்தம்ங்கிறத பின்னாடி சொல்கிறேன் அப்படிங்கிறாரு. எல்லாமே ஒரு தடுமாற்றம், ஒரு தயக்கம், இப்படியே போயிட்டே இருக்கு. இது ஆரம்பத்தில் இவ்வளவு தடுமாற்றமாக இருக்குது.
இப்போ கட்சி கொடி வந்திருக்கு சார். கட்சி கொடியை அறிமுகப்படுத்தினதோட சேர்த்து ஃபிளாக் ஆந்தம் அப்படின்னு ஒரு பாடலையும் வெளியிட்டிருக்காங்க. அந்த பாடல்ல பாத்தீங்கன்னா ஆரம்பிக்கும் போதே வந்து இரண்டு யானைகள் வந்து சண்டை போடுது. அதை இன்னொரு யானை வந்து விரட்டுற மாதிரி காட்டுறாங்க. இதை வந்து எப்படி ஒரு டிபிக்ட் பண்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த கருத்தை பாத்தீங்கன்னா இது திமுக, இது அதிமுக, இரண்டு பெரும் யானைகள், அதை வந்து தமிழக வெற்றி கழகம் அப்படின்ற யானை வந்து அடிச்சு துரத்துது அப்படின்ற மாதிரி ஒரு கருத்து சொல்றாங்க. அதை எப்படி பாக்குறீங்க?
இந்த அந்த பாட்டு வந்து ஒரு அனிமேஷனில் ஒரு பாட்டு கிரியேட் பண்ணியிருக்கிறாங்க, நிறையா பார்த்துருப்பாங்க. முதல்ல ஒரு போர்க்களம் மாதிரி இருக்குது. அந்த போர்க்களத்தில் யானைகள் ஓடுது, குதிரைகள் ஓடுது. ரெண்டு யானை வந்து மக்களை வந்து அடித்து தோசை பண்ணிகிட்டு இருக்கு. அதுலேருந்து ஒரு யானையில் விஜய் தான் வர்றார். இந்த விஜயுடைய ஃபோட்டோ மா ஃபோட்டோ மாதிரி தான் இருக்குது, படம் மாதிரி தான் இருக்குது. அவர் வந்து ரெண்டு யானையும் அடிச்சுட்டு காலி பண்ணிட்டு இந்த யானையை வந்து அந்த வெற்றி பிளேயரோடு அப்படியே போய் நிற்கிற மாதிரி ஃப்ரீஸ் பண்ணுற மாதிரி பண்ணியிருக்காங்க. அது இரண்டு திராவிட கட்சிகளுக்கு மாற்றாக நான் வர்றேன் அப்படிங்கிறத தான் அவர் சொல்ல வர்றார். ஏற்கனவே அதுதான் இந்த திராவிடத்தை ஒழிப்போம், திராவிட கட்சிகளை திராவிட கட்சிகளுக்கு மாற்று புதிய முயற்சின்னு பல முகமூடிகளை போட்டு வந்தாங்க. யாரையுமே தமிழ்நாட்டு மக்கள் ஏற்றுக்கல. காலம் இந்த ஐம்பது வருஷத்தில் திராவிட கட்சிகளை அழிப்போம், திராவிடத்தை ஒழிப்போம், திராவிட கட்சிகள் இனிமேல் இருக்காது, தேசியம்தான், நாங்கள் தான், தமிழ் தேசியம்தான் பல்வேறு முயற்சிகளை பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க தமிழ்நாட்டில். ஆனால் அவன் எடுபடவே இல்லை. இன்றைக்கி தேசிய கட்சின்னு சொல்லக்கூடிய மத்தியில் ஸ்ட்ராங்காக ஆண்டு கொண்டிருக்கக்கூடிய ஆண்டு ஆண்ட ஆண்டு கொண்டிருக்கக்கூடிய பாஜக தமிழ்நாட்டில் கால் ஊன்றுவதற்காக கிட்டத்தட்ட பத்து வருடமாக பல்வேறு முயற்சிகளை பண்ணுறாங்க. அவங்களால இங்கே ஸ்ட்ராங்காக கால் ஊன்ற முடியல. பல்வேறு முகமூடிகளை போட்டு வந்தாங்க. சாதி ரீதியான சில கட்சிகளை இறக்குனாங்க. தமிழ் தேசியங்கிற கட்சியை பேரில் சில பேர் வந்தாங்க. யாருமே அவங்களால இங்கே வெற்றி சக்சன் பண்ண முடியல. ஏன் அப்படின்னா இரண்டு திராவிட கட்சிகளும் ஐம்பது ஆண்டு காலமாக மக்களுக்கு செய்திருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு சாதனை இங்கே ஸ்ட்ராங்காக இருக்குது. அது நிறைய பேருக்கு புரியலை, புதுசாக இருக்கக்கூடிய ஆட்களுக்கு புரியலை. ஏன்னா ஐம்பது ஆண்டு காலத்தில் இன்னைக்கு இந்தியாவில் இருக்கக்கூடிய பல்வேறு மாநிலங்களில் தமிழ்நாடு முன்னிலை வகிக்குது. உயர்கல்வியில் வந்து நம்ம தான் முன்னாடி இருக்கிறோம். தமிழ்நாட்டில் தமிழ்நாடு தான் உயர்கல்வியில் இந்தியாவில் முதல் மாநிலமாக இருக்குது. டாப் டென் காலேஜஸில் பார்த்தா டாப் ஃபைவ் காலேஜ் தமிழ்நாட்டில் தான் இருக்கு. இந்தியாவில் இருக்கிற அத்தனை ஐஐடியை காட்டிலும் தமிழ்நாட்டில் இருக்க ஐஐடி தான் முன்னணியில் இருக்குது. பொருளாதாரத்தை எடுத்துக்கிட்டிங்கன்னா பொருளாதார வளர்ச்சியில் நம்ம முன்னாடி இருக்கிறோம். உற்பத்தியில் எடுத்துக்கிட்டிங்கன்னா பொருளாதார உற்பத்தியில் தமிழ்நாட்டில் தான் இன்றைக்கி ரெண்டாவது இடத்துல, மகாராஷ்டிரா முதல் இடத்துல, ரெண்டாவது இடத்துல ரெண்டாவது இடத்துல இருக்குது. அதே மாதிரி சமீபத்தில் ஒரு நிதி ஆயோக் வந்து ஒரு அறிக்கை வெளியிட்டாங்க. அதில் வந்து பசி இல்லாத மாநிலம் அப்படிங்கிறதுல தமிழ்நாடு முதல் இடத்துல இருக்குது. பசி இல்லாத மாநிலம், வறுமை கோட்டுக்கு கீழே இல்லாமல் யாரும் பசியில் இல்லாமல் இருக்காங்க.
கம்பேரிட்டிவ்லி.
கம்பேர்ல இந்தியாவில் நம்ம முதல் மாநிலத்தில் இருக்கோம். இப்படி பல்வேறு திட்டங்களை வந்து இந்த இரண்டாவது ரெண்டு கட்சிகளும் மாறி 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 ஐம்பது ஆண்டு காலத்தில் கொண்டு போய் சேர்த்துருக்காங்க. இந்த திராவிட கட்சியினால் பயன்பெற்ற நபர் இந்திய தமிழ்நாட்டில் கடைக்கோடி கிராமத்தில் யாரோ ஒருத்தராக இருப்பார். ஒரு குடும்பத்தில் ஒரு ஆளாவது அந்த ஸ்கீமில் ஏதாவது பயன்பெற்றிருப்பார். நீ தமிழ்நாட்டில் ஒரு குழந்தை பிறந்துச்சுன்னா ஒன்றாம் வகுப்புலேருந்து அந்த குழந்தை உயர்கல்வி படிக்கிற வரைக்கும் அரசாங்கம் எல்லாம் பண்ணுது.
ஆனா நிறைய விமர்சனங்களும் இருந்துகிட்டே தானே சார் இருக்கு.
விமர்சனங்கள் இல்லாமல் இருக்கவே இருக்காது. ஒரு ஒரு ஹண்ட்ரட் பர்சன்ட் பெர்ஃபெக்ட் கவர்மெண்ட்டை யாருமே கொடுக்க முடியாது. இந்த இந்த நாட்டில் மட்டும் கிடையாது, உலக நாடுகள் முதல்ல அமெரிக்காவில் எடுத்துக்கிட்டா அங்கேயும் ஆயிரம் பிரச்சனை இருக்கும், பிரிட்டிஷில் எடுத்துக்கிட்டா அங்கே ஆயிரம் பிரச்சனை இருக்கும். ஆனால் ரேஷியோ இருக்கு இல்லையா, அதான் இங்கே டிசைட் பண்ணும். மற்ற மாநிலங்களுக்கும் தமிழ்நாட்டுக்கும் நம்ம அந்த ரேஷியோவில் பார்க்குறப்ப பல மாநிலங்களில் நம்ம முன்னாடி இருக்கோம். அப்படிங்கும் போது அந்த திட்டங்கள் மக்களை போய் சேர்ந்துருக்கு. இன்றைக்கி அரசு பள்ளியில் படித்த மாண கல்லூரி மாணவர்கள் மாணவர் மாணவிகளுக்கு ஆயிரம் ரூபாங்கிற ஒரு ஒரு ஸ்கீம் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஒரு பாக்கெட் மணி மாதிரி அந்த பசங்களுக்கு. அப்போ ட்ராப் அவுட்டு அந்த நேரத்தில் வந்து அந்த பசங்க குறையும். பா வேறு வேலைக்கு பார்ட் டைம் ஜாபுக்கு போகிற குழந்தைகளுக்கு அந்த ஆயிரம் ரூபா ஒரு பயனுள்ளதாக இருக்கும். இதெல்லாம் காசு உள்ளவங்களுக்கு அது வந்து ஆயிரம் ரூபாயெல்லாம் ஒரு காசான்னு தெரியும். அந்த ஆயிரம் ரூபாய்க்காக காலேஜை முடிச்சுட்டு வேலைக்கு போகிற பசங்க இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு இது பயனாக இருக்கும். அப்போ அந்த பையன் அந்த மாலை நேரத்தில் வேற ஒரு படிப்பு படிக்கிறதுக்கு பயன்படுத்துவான், கல்வியில் நாட்டத்தை கொண்டு வருவான். அப்படிங்கும் போது இந்த மாதிரியான பார்த்து பார்த்து இந்த ஐம்பது ஆண்டு காலில் ரெண்டு மா கட்சிகளும் மாறி மாறி, ஒரு கட்சி காமராஜர் மா கா காலை உணவு திட்டத்தை கொண்டு வந்தாருன்னா எம்ஜிஆர் சத்துணவு திட்டம் மாற்றினார், கலைஞர் வந்து அதில் வெரைட்டி ரைஸாக போட்டார், எம்ஜிஆர் வந்து அதில் க எம்ஜிஆர் அவர்கள் முட்டை போட்டாங்க. இன்னொருத்தர் வந்து note note book note book கொடுத்தாருன்னா ஒருத்தர் வந்து லேப்டாப் கொடுப்பார், ஒருத்தர் சைக்கிள் கொடுப்பார். இது மாதிரி மக்கள் நல திட்டங்களை ஐம்பது ஆண்டு காலமாக இரண்டு திராவிட கட்சிகளும் மாறி மாறி செஞ்சிருக்கு. அப்போ அந்த செய்ததன் விளைவு எல்லாரும் ஏதாவது ஒரு வகையில் பயன்பட்டுருக்காங்க. அதனால இந்த கட்சிகள் தமிழ்நாட்டில் ஐம்பது வருஷமாக ஸ்ட்ராங்காக இருக்கு. இப்போ இவர் இதை வந்து என்னத்தை மாற்ற போறாரு அப்படிங்கிறது தான் பெரிய கேள்வி.
சார் இப்போ ஆந்தம்ல பாத்தீங்கன்னா அந்த ஃபிளாக் ஆந்தம்னு அவங்க வெளியிட்டதுல பாத்தீங்கன்னா சமத்துவத்தை பத்தி பேசியிருக்காங்க, ஆதி குடிமக்கள் அவங்களுக்கான கொடி அப்படின்னு சொல்லியிருக்காங்க, தமிழர்களுக்கான கொடி அப்படின்னு எல்லாத்தையும் பத்தி பேசியிருக்காரு. ஆரம்பத்துல இருந்தே விஜய்க்கு வந்து ஒரு விமர்சனம் அப்படின்னு பாத்தீங்கன்னா இவர் எதை முன்னிலைப்படுத்தி வராரு அரசியலுக்கு அப்படிங்கிறத அவர் வெளிப்படையா சொல்லவே இல்லை அப்படின்னு ஒரு விமர்சனம் இருந்துச்சு. அது எல்லாத்தையுமே இந்த பாட்டுல சொல்லியிருக்காரு அப்படின்னு தான் பார்க்கப்படுது. ஸோ அதை எப்படி பாக்குறீங்க? அப்ப அவரோட அரசியல் நிலைப்பாடை பத்தி உங்களுடைய கருத்து என்ன?
இல்லை, அரசியலின ஒரு பாட்டில் சொல்கிறதுனால என்ன இருப்பது? மக்கள் பிரச்சனையில் எப்படி அதை அணுகிறார் அப்படிங்கிறதான் விஷயம் பார்க்கப்படுது. இப்போ மூணாவதா முறையாக இன்றைக்கி பாஜக மத்தியில் ஆட்சிக்கு வந்த பிறகு ஒரு மூணு பில் கொண்டு வர்றாங்க. மூணு சட்டத்தை நிறைவேற்றுவதற்காக நாடாளுமன்றத்தில் கொண்டு வர்றாங்க. வக்பு வாரிய திருத்த சட்டம் மற்றும் வந்து இந்த மாதிரி தகவல் ஒலிபரப்புத்துறையில் சில திருத்தங்களை கொண்டு வரப்போகிறோம். அது என்னென்னா, சமூக வலைத்தளங்களை கண்காணிக்கக்கூடிய வகையில் சோசியல் மீடியாக்களை கண்காணிக்க, யூடியூப் சேனல் இந்த மாதிரியான விஷயங்களை கண்காணிக்கக்கூடியதில் சில திருத்தங்கள் கொண்டு வராங்க. அப்போ பலரும் வச்ச கோரிக்கை என்னென்னா, இந்த சட்டம் வர வந்ததுன்னா இப்போ நம்ம யூடியூப்பாக இருக்கட்டும் மற்ற சமூக வலைத்தளங்களில் அவங்கள்ட்ட அப்ரூவல் வாங்கி தான் அவங்களுடைய கண்டென்ட்டை போடக்கூடிய அளவுக்கு வந்துடும். ஏறக்குறைய இது இன்னொரு எமர்ஜென்சி மாதிரி அப்படிங்கிற ஒரு கொண்டு வந்தாங்க. மூணாவதாக வந்து நேரடியாக அண்டர் செக்ரட்டரி ஐஏஎஸ் ஆஃபீஸர் நேரடியாக நியமிக்கிறது அதை கொண்டு வர போகிறோம். அது என்னென்னா சமூக நீதிக்கு எதிரான ஒரு விஷயம், இடஒதுக்கீடுக்கு எதிரான விஷயம்னு சொல்லி மூணுமே ஒரு மிகப்பெரிய ஒரு எதிர்ப்பை கிளப்பிய ஒரு சட்டமாக கொண்டு வந்தாங்க. அதற்கு இந்தியாவில் இருக்கக்கூடிய பெரும்பாலான கட்சிகள் எதிர்ப்பு தெரிவித்தாங்க. பிஜேபியில் இருக்கக்கூடிய கூட்டணி கட்சியாக இருக்க சந்திரபாபு நாயுடு எதிர் எதிர்ப்பு தெரிவித்தார். அப்போ அந்த மூன்று சட்டமும் அங்கே நிறைவேறாமல் போயிடுச்சு. இப்போ நாட்டில் ஒரு முக்கியமான ஒரு பிரச்சனை போயிருக்கு. ஒரு இடஒதுக்கீடுக்கு எதிரான ஒரு சட்டத்தை கொண்டு வர்றாங்க, சிறுபான்மை மக்களுக்கு எதிரான ஒரு சட்டத்தை கொண்டு வர்றாங்க, கல்வி வேலைவாய்ப்புகளை பறிக்கக்கூடிய ஒரு சட்டத்தை கொண்டு வர்றாங்க, ஒரு சுதந்திரத்தை இப்போ தனி மனித சுதந்திரத்தை பாதிக்கக்கூடிய ஒரு சட்டத்தை கொண்டு வர்றாங்க. இந்த சட்டங்கள்லாம் இருக்குன்னு எதிர்கட்சிகள் குற்றச்சாட்டு வைக்கிறப்ப இவர் ஏன் இதை பற்றியெல்லாம் பேசலை? அப்போ ஒரு கட்சியினுடைய தலைவராயிட்டார், நாட்டில் இவ்வளோ பிரச்சனை நடந்துகிட்டு இருக்கு, நான் வந்து ஸ்க்ரீனில் தான் பிரச்சனை பண்ண புரட்சி பண்ணுவேன், ஆந்தமில் தான் புரட்சி பண்ணுவேன்றதெல்லாம் அது வந்து படத்தில் வேணால் பண்ணலாம். நீங்கள் தலைவர்களை யார் உருவாக்குறான்னா களம் தான் உருவாக்கும். நீங்கள் களத்தில் எப்படி நிற்கிறங்கிறதா ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் தலைவராக உருவாவீங்க. ஒரு பாட்டு போட்டால் போதுமா? ஒரு ஸ்க்ரீனில் யானையை வச்சு இது பண்ணால் போதுமா? நீங்கள் நாட்டில் நடக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு என்ன பிரச்சனைக்கு நீங்கள் குரல் கொடுத்துருக்கீங்க? சரி, இது வரைக்கும் நடந்ததெல்லாம் விட்டுருங்க. இனி நீங்கள் கட்சி ஆரம்பிச்சிட்டீங்க, இந்த ஆறு மாதம் ஆச்சு கட்சி ஆரம்பிச்சு. இந்த கட்சி ஆரம்பித்து ஆறு மாதத்தில் நாட்டில் எத்தனையோ பிரச்சனைகள் நடந்திருக்கு. எந்த பிரச்சனைக்கு குரல் கொடுத்துருக்கீங்க?
நீட் எக்ஸாமுக்கு அந்த மாணவர்கள் இதை பத்தி சொல்லி
அது எல்லாரும் தான் பண்ண பண்ணாங்க. அதில் வந்து இப்போ தமிழ்நாட்டில் அதெல்லாம் பேசினா தான் அவர் அரசியல் பண்ண முடியும். அதை தாண்டி முக்கியமான பிரச்சனைகள் பல பிரச்சனைகள் இருக்கு. மூணு, மத்திய அரசை நோக்கி இவர் எந்த குற்றச்சாட்டை வச்சிருக்காரு, எந்த போராட்டம் பண்ணியிருக்காரு, எந்த ஆர்ப்பாட்டம் பண்ணியிருக்காரு, எந்த கண்டன அறிக்கை பண்ணியிருக்காரு?
ஒருவேளை இப்போ படங்கள் எல்லாம் பண்ணிட்டு இருக்காரு, இது எல்லாத்தையும் முடிச்சுட்டு அதுக்கப்புறமா இதை பத்தி எல்லாம் பேசலாம் அப்படின்றது
படங்களை முடிச்சோடனே கட்சி ஆரம்பிச்சிருக்கணும். இப்போ ஏன் கட்சி ஆரம்பிக்கணும், இப்போ ஏன் குடி ஆரம்பி குடிக்க ஆரம்பிக்கணும், குடி கொண்டு வந்து வைக்கணும்?
பேசிக் ஒர்க்ஸ் எல்லாம் இப்ப பண்ணிடலாம்னு நினைச்சிருப்பாரோ சார்?
பேசிக் ஒர்க்கு என்ன பண்ணுறது, என்ன போகுது, என்ன ஹோம் ஒர்க்கு? அது என்ன? விஜயகாந்த் கட்சி ஆரம்பிச்சார், நேரடியாக கட்சி ஆரம்பிச்சார், தேர்தல் பிரச்சாரம் பண்ணார், மாநாடு போட்டார், எலெக்ஷன் கண்டக்ட் பண்ணார். எம்ஜிஆர் மாதிரி வரணும்னு ஆசைப்படுறாரு. எம்ஜிஆர் உடனே கட்சி ஆரம்பிச்சார், அடுத்த இடைத்தேர்தல் நின்னாரு, ஜெயிக்கிறாரு கட்சியினுடைய நிப்பாட்டி. அப்போ நீங்கள் ஏன் இவ்வளோ தயக்கம்? நீங்கள் மத்திய அரசை நேரடியாக எதிர்க்கிறதுக்கு விஜய் தயங்குகிறார், பயப்படுகிறார்.
இன்னைக்கு ஏன் விமர்சனம் பண்ண மாட்டேங்கிறீங்க? சரி, அதெல்லாம் விடுங்க. திரையில் அவ்வளோ புரட்சி பண்ணுறேன், அவ்வளோ ஆனந்தம் பண்ணுறேன், இந்த கொடியில் இத்தனை குறியீடு வச்சிருக்கன்றீங்க இல்லையா? ஒரு கட்சி ஆரம்பித்த பிறகு வரக்கூடிய படம் கோட்டு. அந்த படத்தில் என்ன மாதிரியான காட்சிகள் வச்சுருக்கீங்க? முதல் பாட்டு ரிலீஸ் பண்ணுறீங்க, சாம்பியனை ஓப்பன் பண்ணட்டுமா பாட்டில் ஓப்பன் பண்ணட்டுமான்னு ஒரு ஒரு பாட்டு வைக்கிறீங்க. ரெண்டாவது ட்ரெய்லர் வர்றப்ப பார்த்தா ட்ரெய்லர் முழுவதுமே நீங்கள் வந்து ஹேங் ஓவராக இருக்குது, குடிச்சிட்டு இருக்கேன், பார்ட்டியில் இருக்கேன், பப்பில் இருக்கேன்ற மாதிரியான காட்சிகள் இருக்குது. ஒரு அரசியல் கட்சி தலைவர் ஆயிட்டின பிறகு உங்களுக்கு பொறுப்பு இருக்கா இல்லையா? இப்போ ஒரு மானசீகமான ஒரு தலைவரை ஸ்க்ரீனில் பார்க்குறப்ப அதே மாதிரி ட்ரெஸ் போட்டுக்கிறணும், அதே மாதிரி முடி வெட்டிக்கிறணும்னு ஆசைப்படக்கூடிய ஒரு ரசிகன் அதே மாதிரி குடிக்கணும்னு நினைப்பான்னு நினைக்க மாட்டானா? அப்போ நீங்கள் ஒரு தவறான விஷயத்துக்கு வழிகாட்டுறீங்களா இல்லையா? நீங்கள் இதே விஷயத்தை திரை ஸ்டேஜில் பேசுகிறீங்க, போதை பழக்கத்துக்கு அடிமையாகக்கூடாது, போதை பழக்கத்துக்கு நீங்கள் வந்து இதாகிடக்கூடாதுன்னு போதைக்கு எதிராக நீங்கள் பேசிட்டு போதை குடிக்கிற மாதிரி போதையில் தள்ளாடுற மாதிரியான காட்சியில் நடிச்சிங்கன்னா நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்குறத வச்சு தான் உங்களுக்கு பின்னாடி நிற்கிறான் ஒரு கூட்டம்.
கண்டிப்பா வந்து
அதுதான் ஒரிஜினல் நம்பி நிற்கிறான் ஒரு கூட்டம். அந்த கூட்டத்துக்கு தப்பான ஒரு வழியை காமிக்கிறீங்களே. அப்போ உங்கள்கிட்ட கொள்கை ரீதியான ஒரு பிடிப்பு இல்லை, கொள்கை சொல்கிற ஒரு தய இது தைரியம் இல்லை, மத்திய மாநில அரசுகள் அது கடினமாக எதிர்க்க முடியல, ஒரு கொடியை அனௌன்ஸ் பண்ணிட்டு அதுக்கு உண்டான விளக்கத்தை சொல்ல முடியல. ஆரம்பத்துலேருந்து எல்லாமே தடங்களும் தடுமாற்றமும் குழப்பமுமாவே போயிட்டு இருக்கு. ஆனால் இப்படி போகுது. ஆனால் என்ன செய்கிறார் அப்படிங்கிறது பொறுத்து இருந்து
சார், இப்போ நீங்க சொல்றது வந்து ஒரு வியூல பாக்குறப்போ கரெக்டா கரெக்டு தான். ஏன்னா இப்போ சினிமால பா- பார்த்துட்டு இளைஞர்கள் கெட்டு போறதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்றத நீங்க சொல்றீங்க. ஆனா இப்போ இயக்குனர் வெங்கட் பிரபு கிட்ட கேட்கறப்போ வந்து அரசியல் ரீதியா ஏதாவது விஜய் செய்ய சொன்னாரா படத்துல அப்படின்னா நேர்காணல் அப்போ கேட்கறாங்க. அப்போ அவர் சொல்றாரு, இல்ல அவர் அந்த மாதிரிலாம் சொல்லல, படம் வேற அரசியல் வாழ்க்கை வேற, அதை பத்தி நாங்க எதுவும் டிஸ்கஷன் எல்லாம் பண்ணது இல்லைன்றாரு. அப்போ ஒரு அரசியல் அவருடைய அரசியல் கொள்கைக்காக அவருடைய ஒரு கதைக்களத்துல போய் இவர் மாற்றங்கள் ஏற்படுத்த முடியாது இல்லையா?
அது நல்ல கேள்வி தான். அதுக்காக வந்து இன்னைக்கு வந்து ஒரு அரசியல் கட்சி தலைவர் விஜய் அப்படிங்கும் போது இப்போ அந்த படத்தில் கதைக்கு தேவைப்படுது, ஒரு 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 உச்சபட்ச ஒரு அரசியல்வாதியை தாக்குற மாதிரியான ஒரு காட்சியை வந்து ஒத்துக்கிட்டு வர விஜய். அப்போ நீங்கள் வந்து ஒரு சினிமாங்க சினிமாவாக இருந்தாலும் தன்னுடைய கொள்கைக்கு ஒத்து போகக்கூடிய விஷயத்தை யாரும் பண்ண மாட்டாங்க. எம்ஜிஆர் எடுத்துட்டு எம்ஜிஆர் மாதிரி வரணும்னு ஆசைப்படுறாரு, மூன்று எழுத்து மீண்டும் ஒலிக்க போகுது, எம்ஜிஆர் மாதிரி நான் வரப்போகிறேங்கிறார். எம்ஜிஆர் என்ன செஞ்சார்? கடைசி வரைக்கும் எந்த படத்துலையும் தண்ணி அடிக்கிற மாதிரியோ தம் அடிக்கிற மாதிரியோ பெண்களை தவறாக சித்தரிக்கிற மாதிரியோ ஒரு காலத்தில் நடிச்சதில்லை. கடைசி வரைக்கும் ஒரு ப்ராப்பராக பண்ணார். அதை அதை அந்த ரசிகர்களையும் ஃபாலோ பண்ண சொன்னார் எம்ஜிஆர். அதனால தான் நீங்கள் கிராமங்களில் போய் பார்த்தீங்கன்னா எல்லா ஜிம்லேயும் எம்ஜிஆருடைய ஃபோட்டோ இருக்கும். ஏன்னா எம்ஜிஆர் ரசிகர்கள் உடலை கட்டுக்கோப்பாக வச்சுக்கிறணும், பெற்றோர்களை மதிக்கணும், பெண்களை மதிக்கணும், மது பழக்கத்துக்கு அடிமையாயிடக்கூடாது அப்படின்னு எம்ஜிஆர் தொடர்ந்து சொல்லிட்டு இருப்பார். ஒரு காதல் படமாக இருக்கும், ஒரு கமர்ஷியல் படமாக இருக்கும், அதுக்குள்ளே இந்த ஒரு மெசேஜ் வச்சிருப்பார் எம்ஜிஆர். அப்போ தன்னை பின்னாடி வரக்கூடிய ஃபாலோ பண்ணக்கூடிய அந்த ரசிகர்களுக்கு நம்ம ஏதாவது ஒரு ஒரு நல்ல ஒரு மெசேஜை சொல்லணும்னு நினைக்கிறார். அப்போ நீங்கள் இந்த படத்தை இந்த காட்சியெல்லாம் வேணாம் வெங்கட் பிரபுன்னு இவர் சொன்னார்னா அவர் இவரை மீறி வச்சிருவாரா?
இவர் கதைக்கு தேவைப்படுதுன்னா இந்த இந்த தண்ணி அடிக்கிற காட்சி வேணாம், இதுக்கு போல வேறு ஏதாவது ஒரு காட்சி வச்சுக்கோங்க, இல்லை ஒரு நான் வந்து ஏதாவது ஒரு கிளப் டான்ஸ் ஆடுற மாதிரியான காட்சி வச்சுக்கோங்க. அந்த இடத்துல பாட்டில் மட்டும் எடுத்துகிட்டு நீங்கள் வந்து அது வீணையை வச்சிடலாமே, பாட்டில் மட்டும் எடுத்துகிட்டு அது கிட்டாராக மாற்றிடலாமே, எத்தனையோ விஷயமே இருக்கே. வெங்கட் பிரபு சொல்கிறதுல முழுவதுமாக அவர் உடன்பட்டு தான் நடிக்கிறாரா? ஒரு இவர் உச்ச நட்சத்திர நடிகர், இவரும் டிஸ்கஸ் பண்ணி தான் பண்ணியிருப்பாங்க. அப்போ இதெல்லாம் நீக்கணும்னு சொல்லியிருந்தால் கண்டிப்பாக அவர் நீக்கியிருப்பார். அப்போ அதை வந்து அவர் கண்டுக்கல. அப்போ இந்த புரட்சி, போராட்டம், அறிவுரை எல்லாம் திரையில் மட்டும்தான். அப்போ தரையில் வந்து நீங்கள் வந்து வேறு மாதிரி இருக்கீங்க, ரியல் லைஃப் வேறு, ஸ்க்ரீன் வேறு அப்படிங்கிறது நிறையா விஷயங்கள் காட்டுது. இப்போ ஆரம்பிச்சிருக்காரு, கட்சி ஆரம்பிச்சிருக்கிறாரு. ஒன்றும் வந்து ஒரு களத்துக்கு வரல. இவர் யாரை எதிர்க்க போகிறார், யாரை ஆதரிக்க போகிறாரு, அடுத்தடுத்து இவருடைய செயல்பாடுகள் எப்படி இருக்குங்கிறதெல்லாம் பொறுத்து தான் பார்க்கணும்.
இப்போ சினிமா துறையில இருந்து தான் வந்து கேட்குறாங்க, போயிட்டு விஜய் வந்து அரசியலுக்கு வரப்போறாரு, நடிகர் விஜய் அரசியலுக்கு வரப்போறாரு, நீங்க அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு சினிமா துறையில இருக்கவங்க கிட்ட கேட்கறத தாண்டி அரசியல்வாதிகள் கிட்டையும் தொடர்ந்து கேள்விகள் கேட்டப்பட்டுட்டே இருந்துச்சு. எல்லாருமே வரட்டும் வரட்டும்னு வரவேற்கிறாங்க. ஸோ இப்போ இந்த மாதிரியான கட்சியோட ஆந்தம் வந்திருக்கு, கட்சிக்கான கொடியை வெளியிட்டிருக்காங்க. இதை பத்தி மற்ற கட்சிகள் வந்து என்ன சொல்றாங்க சார்?
திருமாவளவன் வாழ்த்திருக்காரு, வாழ்த்துக்கள், வரவேற்போம், வந்து அவருடைய செயல்பாடுகளை பார்த்துட்டு பேசுவோம்ன்றாரு. உதயநிதி ஸ்டாலின் வாழ்த்துக்கள் சொல்லியிருக்கிறாரு.
இது ஏதாவது பரபரப்பு ஏற்படுத்தியிருக்கா?
ஒரு பரபரப்பும் கிடையாது. சோசியல் மீடியாவில் மட்டும்தான் பரபரப்பாக இருக்குது. அவருடைய அந்த ரசிகர்கள் மட்டும்தான் அந்த பாட்டை போட்டு கொண்டாடிட்டு இருக்காங்க. அரசியல்லையோ பொதுமக்கள் மத்தியிலோ பெரிய தாக்கமோ எந்த விதமான மாற்றமோ இது வரைக்கும் இல்லை. இன்னும் காலம் இருக்குது, அவர் களத்துக்கு வரட்டும், அவருடைய செயல்பாடுகள், போராட்டங்கள் அதெல்லாம் பார்த்துட்டு மக்கள் அவரை ஏற்றுக்கிறாங்களா இல்லையாங்கிறத வெயிட் பண்ணிப்போம்.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தம்பி வராரு தம்பி வராருன்னு சொல்லிட்டு சீமான் வந்து எல்லா மேடைகளையும் சொல்லிட்டு இருந்தாரு. சீமான் அவர்கள் வந்து எல்லா மேடையிலையும் சொல்லிட்டு இருந்தாரு. அதை தாண்டி வரட்டும், வர வரது வரது அவருடைய இதுதான், அது எங்க கட்சியில சேருவாங்களா சேராங்கன்னு தான் பின்பு தான் பேசணும் அப்படின்லாம் சொல்லியிருந்தாரு. ஸோ இப்போ அவருக்கு இது விஜயோடைய வருகை, அவருடைய நிலைப்பாடு எப்படி இருக்குன்னு பாருங்க.
விஜயோடைய வருகை வந்து எனக்கு தெரிஞ்சு அந்த ஓட்டத்தை தான் அவர் பிரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அங்கே இருக்கிற ஆட்களை தான் அவர் பிரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதை சீமான் அவர்களும் புரிஞ்சிட்டார். அதனால தான் பலகீனமாயிடக்கூடாது ரெண்டு பக்கமும் அப்படிங்கிறதுனால சேர்ந்து பயணம் பண்ணுங்கிறார். இப்போ இவர் ஒரு கொள்கையில் பயணப்பட்டுட்டு இருக்கார் பத்து வருஷமாக, பத்து பதினாலு வருஷமாக. அப்படிங்கும்போது விஜய் என்ன கொள்கைன்னு சொல்லலை, ஆனால் காலங்காலமாக நான் தனிச்சு தான் நான் அப்படிங்கிறார். தனிச்சு தான் நான் போட்டிடுவேன், எந்த கட்சிக்கும் கூட்டணி கிடையாது, நான் மாற்று அப்படிங்கிறார். ஆனால் விஜய் கூட மட்டும் நான் வந்து எந்த நிபந்தனையும் இல்லாமல் சேர்ந்துக்கிறேங்கிறார். என்ன காரணம்? இப்போ நீங்கள் விஜய் ஒன்றும் கொள்கையே சொல்லலை, ஆனால் கட்சி மட்டும் ஆரம்பிச்சிருக்காரு. ஆனால் விஜயோட கட்சியில் கூட்டணி வச்சுக்கிறேன், ரெடியாக இருக்கேன், என் தம்பி, நான் இறங்கி போக மாட்டேன், தம்பி தான் முன்னாடி வரணுங்கிறார். அப்போ இதுலேருந்து என்ன தெரியுது அப்படின்னா, விஜய் இப்போ கட்சி ஆரம்பித்து போகிறப்ப நாம் தமிழர்களுக்கு கொஞ்சம் பாதிப்பு ஏற்படும், இங்கே இருக்கிற ஆட்கள் அங்கே போவாங்க, ஏன்னா ஏறக்குறைய ரெண்டு பேருக்கும் ஒரே சப்ஸ்கிரைபர் தான் அப்படிங்கிறதுனால அந்த பக்கம் போயிடுவாங்க. சப்ஸ்கிரைபர் இல்லை, தொண்டர்கள் தான் அந்த பக்கம் போயிடுவாங்கிறதுனால அது அப்படி தெரியும் தெரியுது. அதை அவர் வந்து சரி கட்டுறதுக்கு முயற்சி பண்ணுறாரு. விஜய் அதுக்கு இது வரைக்கும் எந்த விதமான இதுவும் கொடுக்கல, ஒரு ஒரு ஒப்புதலும் கொடுக்கல. விஜய் தனியாக தான் இருக்கணுங்கிற மாதிரியான முயற்சிகள் இருக்கார். காலங்கள் இருக்குது, பார்ப்போம்.
ஓகே சார், விஜயோட அரசியல் வருகைக்கு பின்பு தொடர்ந்து சந்திக்கலாம். ரொம்ப நன்றி சார்.